சென்னையை பொறுத்தவரை திரு குமரகுரு சென்னை மாநகராட்சி ஆணையர். மாவட்டங்களை பொறுத்தவரை ஆட்சித்தலைவர்கள், பொதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் கூட சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மா மாநகர ஆணையர் தான் வந்து அந்த இது எலெக்ஷன் ஆஃபீஸர். அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்க, நீங்கள் அவர் எடுப்பாரானா எடுக்க மாட்டார். உங்களுக்கும் எடுக்க மாட்டார், எங்களுக்கும் எடுக்க மாட்டார், யாருக்கும் ஃபோன் எடுக்க மாட்டார். ஆனால் சென்னையில் ரெண்டு பேர் ஃபோன் மட்டும் எடுப்பார். ஏன்? ஒன்று சேகர் பாபு, இன்னொன்று வந்து மாசு. இந்த ரெண்டு பேர் ஃபோன் மட்டும் எடுப்பார். அப்போ இந்த ரெண்டு பேர் கைத்தடியா, இந்த ரெண்டு பேருடைய சொம்பு தூக்கியா இன்னைக்கு அவர்களுடைய ஏவலாளாக இன்றைய அவர் என்ன சொல்லுகிறார்களோ அந்த அளவுக்கு ஏவலாளியாக இருந்து இன்றைக்கு இருந்து கொண்டு இன்றைக்கு சென்னை மாநகருக்கு வந்து காவல்துறை ஆணையர் இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தை வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வாக்காளர் பட்டியலில் வந்து உண்மையான வாக்காளர்களாக வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வந்து அவர்களை அவர்களை என்ரோல் பண்ணாமல் திமுகவை மட்டும் வந்து என்ரோல் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவருடைய நடவடிக்கை இருக்குது. அதனால் அவர் குமரகுருவை பொறுத்தவரை ஒரு மாநகராட்சி ஆணையர் ஒரு சார்புத்தன்மை, பயாஸ் இல்லாமல் இருப்பது நல்லது.